أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولأضلنهم ولآمرنهم فليغيرن خلق الله. وقال النبي صلى الله عليه وسلم: إن الله جميل يحب الجمال. صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், உலமா பெருமக்கள், குறிப்பாக இந்த ஜுமாக்கு வரக்கூடிய மக்கள் நம் எல்லோரும் மீது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவற்றுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சத்திய இஸ்லாத்தினுடைய அழகான ஒழுக்கங்களை, வாழ்வியல் நடைமுறைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வகுத்து தந்திருக்கிறான். உண்பது, குடிப்பது, உறங்குவது, உட்காருவது எல்லாவற்றிலும் இந்த மார்க்கம் இந்த மார்க்கம் சில ஒழுக்கங்களை சொல்லி தருகிறது. ஒரு முஸ்லிமினுடைய அன்றாட வாழ்க்கை, அவனுடைய குடும்ப வாழ்க்கை, அவனுடைய சமூக வாழ்க்கை, அவனுடைய பொது வாழ்க்கை எல்லாவற்றிலும் இந்த மார்க்கம் சில ஒழுக்கங்கள், சில நேர்த்தியான ஒழுக்கங்கள், சில அதாபுகள் சொல்லி தருகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழகானவன், அவன் அழகை விரும்புகிறான். அவன் படைத்த எல்லா படைப்புகள் அழகானது, அவனுடைய விருப்பம் அழகானது. அவன் விரும்புவது போல் எல்லாம் படைக்கிறான். அவனுடைய விருப்பமும் அழகானது, அவனுடைய படைப்புகளும் எல்லாம் அழகானது.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அழகு பற்றி திருமறையில் நிறைய விஷயங்கள் சொல்வான். வானம் அழகு, பூமி அழகு, கால்நடைகளை கால்நடைகள் எல்லாம் அவைகள் எல்லாம் அழகானது. குர்ஆன் ஓதுபவர்கள் அவர்கள் அவர்கள் ஒரு வார்த்தை அடிக்கடி ஓதுவார்கள். அஸ்மாஉ என்று ஒரு வார்த்தை திருக்குர்ஆனில் எல்லா பக்கங்களிலும் ஒரு ஜுஸ் கூட இந்த வார்த்தை இல்லாமல் கடந்து போக முடியாது. அல் அஸ்மாஉ இஸ்ஸாஉ வஸ்ஸமாஇ அஸ்மாஉ என்று வார்த்தை அடிக்கடி வரக்கூடிய ஒரு வார்த்தை. வானத்தை குறித்து இறைவன் சொல்வான், வானம் அழகானது, பூமி அழகானது. வானத்தை குறித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும் பொழுது சொல்வான், வஸய்யன்னாஹா லின்னாஸிரீன், பார்ப்பவருக்கு வானம் அழகாய் அமைத்தோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனில் சொல்வான். பூமியை குறித்து இறைவன் சொல்லும் பொழுது ஹதாஇக தாத பஹஜா, அழகு செழிப்பும் இருக்கிற பூங்காக்களை எல்லாம் அந்த பூமியில் நாம் அமைத்தோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த பூமியை குறித்து சொல்வான். கால்நடைகளை குறித்து சொல்லும் பொழுது வலக்கும் ஃபீஹா ஜமாலும் ஹீன துரீஹூன வஹீன தஸ்ரஹூன், கால்நடைகளில் உங்களுக்கு அழகு உண்டு என்று இறைவன் சொல்லுவான். ஹுது ஜீனதக்கும் இன்த குல்லி மஸ்ஜித், மஸ்ஜிதுகளில் பள்ளிவாசல்களில் நீங்கள் அழகு பற்றி நீங்கள் பிடித்து வாருங்கள், அழகு பற்றி பிடித்து வாருங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்படி அழகு எல்லாம் குறித்து சொல்லிக் கொண்டே வருகிற பொழுது கடைசியாய் மனிதனை குறித்து சொல்வான், லகத் ஹலகனல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம், மனிதர்களை அழகான அமைப்பில் படைத்தோம். ஒரு பட்டியல் எடுத்து வானம் அழகு, பூமி அழகு, கால்நடைகள் எல்லாம் அழகு, கடைசியாய் மனிதனும் அழகானது, அழகான அழகான படைப்பை நாம் படைத்தோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அழகு பற்றி சொல்லுகிறான். இது எல்லாமே ஒரு அழகானதுதான். சுருக்கமாக சொல்ல போனால் அவன் அழகானவன், அவனுடைய படை படைப்பு எல்லாம் அழகானது, அவன் அவனுடைய விருப்பமும் கூட அழகானது. அதனால் தான் அவனுடைய அவன் படைக்கிறது எல்லாம் அழகானது. ஒரு விஷயம் அழகு பற்றி இப்படி பார்க்கிறோம். ஆணுகளிடம் இல்லாத ஒரு சில ஆர்வம், ஆண்களுக்கு இல்லாத ஒரு சில சந்தோஷம் பெண்களிடம் அழகு விஷயத்தில் கொஞ்சம் அதிகமாகவே பார்க்கிறோம்.
சில மணி நேரம் வரை அவர்களுடைய நேரம் கண்ணாடிக்கு முன்னாலேயே கழிப்பது என்று நாம் பார்க்கிறோம் பெண்கள். காரணம், அவர்கள் கொஞ்சம் அதிகமாகவே அழகு விரும்புகிறார் விரும்புகிறார்கள். அதனால் இறைவன் ஆணுகளுக்கு ஹராம் ஆக்கி வைத்த சில பொருட்கள், ஆணுகளுக்கு ஹராம் ஆக்கி தந்த சில அழகுக்கு அழகு ஊட்டுகிற சில தங்கத்தை, சில பட்டு போன்றதை, அவைகள் எல்லாம் பெண்களுக்கு இறைவன் ஹலால் ஆக்கி தந்தான். காரணம், இந்த பெண்கள் அழகு ஆண்டு ஆண்டு விட அழகு என்கிற விஷயத்தில் ஆண்டு விட பெண்களிடம்தான் அந்த ஆர்வமும் அந்த ஆசைகளும் அதிகமாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழகானவன், அவன் அழகை விரும்புகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லாவற்றிலும் எல்லாவற்றிலும் எல்லா படைப்புகளிலும் அந்த அழகை பேணுகிறான். அவனுடைய படைப்பு நிறம் சிகப்போ கருப்போ, உயரம் குறைவோ கூடுதலோ எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். அவன் படைத்தது எல்லாம் அழகானதுதான். அவன் படை அவன் குள்ளமாக படைத்திருந்தால் அதுவும் அழகானதுதான். அதன் அவன் வைரமாக படைத்திருந்தான் படைத்திருந்தால் அதுவும் அழகானதுதான். வெள்ளை படைத்திருந்தால் அதுவும் அழகானதுதான். கருப்பு படைத்திருந்தால் அதுவும் அழகானதுதான். அவனுடைய படைப்பே அழகானது. அழகினுடைய பட்டியல் இப்படி நாம் நீண்ட ஒரு பட்டியல் எடுத்து பேசிக்கொண்டே போகலாம். சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், செயற்கையான அழகுகள் இன்றைக்கு சமீப காலத்தில் அது பெரு பெருகி கொண்டு வருகிறது. செயற்கையாக இருக்கக்கூடிய அழகுகள் மார்க்கத்தில் சில உடன்பட்டவைகளும் உண்டு, சில முரண்பட்டவைகளும் உண்டு. செயற்கையான அழகு என்பது மார்க்கத்தில் ஒரு சிலதுதான் ஒப்புக்கொள்ளப்படுகிறது, பாக்கி எல்லாமே மார்க்கத்தில் ஹராமாக்கப்படுகிறது. அது செய்யக்கூடாது, சேர்க்கக்கூடாது. ஒரு சில விஷயங்களில் தான் மார்க்கம் அனுமதிக்கிறது, ஒரு சில விஷயங்கள் தான் அது ஹலாலு, அது ஜாயிஸ், செய்யலாம் என்று மார்க்கம் சொல்லி தருகிறது. அந்த அடிப்படையில் நாம் பார்க்கிற பொழுது இந்த முடிகளை முடிகளை செயற்கை ஆக்கி வைத்துக் கொள்ளுதல், பச்சை குத்தி கொள்ளுதல், டாட்டூ என்கிற சொல்லக்கூடிய ஒரு ஆண்களும் பெண்களும் அது ஒரு ஆர்வமாக அது எடுத்துக்கொண்டு ஒரு ஃபேஷன், ஒரு ஸ்டைல் என்று சொல்லி மாற்ற மதம் உள்ளவர்கள் மாத்திரம் என்று சொல்ல முடியாது. நம்முடைய முஸ்லிம் சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாம் இன்றைக்கு அந்த விஷயத்தில் ஒரு பைத்தியத்தனமாய் ஒரு அடிமையாகி கொண்டு இருக்கிறது.
மேற்கத்தினுடைய அந்த கலாச்சாரத்தினுடைய அடிமை நம்முடைய முஸ்லிம் சகோதர சகோதரிகள் கூட ஆகிக்கொண்டே நாளுக்கு நாள் அதிகமாகவே. ஒரு காலத்தில் எங்கேயாவது ஒரு கேள்விப்படுகிறோம் கேள்விப்பட்டோம், இன்னாரு தன்னுடைய கையில ஒரு உருவம் வைத்திருக்கிறான், இன்னாரு தன்னுடைய கையில அந்த பச்சை குத்தி இன்சியல் பேரு குத்தி ஒரு வேர்டு பதிவு செய்து வைத்திருக்கிறான். இந்த மாதிரி ஏதாவது ஒரு செய்தி நாம் கேள்விப்பட்டோம். ஆனால் இன்றைக்கு பார்க்கும் பொழுது தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஒன் சைடு பார்த்தா அது ஆளே வேற மாதிரி இருக்கு. சிலர் பார்த்தாலே பயமா இருக்கிறது, என்னடா இந்த உருவம் பார்த்தா ஒன் சைடு. சிலர் அந்த கை பாதி உடம்பு பார்த்தா ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல ஆபத்துல ஆயிருக்கும், ஏதாவது மருந்து மாத்திரை ஏதாவது பூசி வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி நினைக்கிற அளவுக்கு ஒரு அசிங்கமான ஒரு டாட்டூ போட்டக்கூடிய ஒரு காலம் இந்த காலம். நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நமக்கு அது எல்லாம் சரியா? நம்முடைய மார்க்கம் நமக்கு அது அனுமதிக்கிறதா? எவனோ ஒருவன் நின்று கொண்டு சிறுநீர் கழிக்கக்கூடியவன் ஏதாவது ஒரு கண்டுபிடித்து ஏதாவது ஒரு எடக்க முடக்காய் செய்து கொண்டு அது கொடுத்தால் அது ஒரு ஃபேஷன், அது ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டு அது பின்னாடி நாமே நாங்களும் போக வேண்டிய நமக்கு அவசியமா என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் சிந்திக்க வேண்டும், நம்முடைய மார்க்கம் நமக்கு அதுக்கு அனுமதிக்கிறதா இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நீங்கள் இப்படி எல்லாம் செய்வீர்கள் என்று சொன்னார்கள். நீங்கள் இப்படி எல்லாம் செய்வீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே சொன்னார்கள். லகத் தபிஉன்ன சுனன மன் கான கப்லக்கும். ஒருவன் உங்களில் ஒரு உங்களில் ஏதாவது ஒரு செய்தால் நீங்களும் அவர்களுக்கு பின்னாடி போகி விடுவீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். ஷிபரம் பிஷிப்ரின் திராஅன் பிதிராஅன் பிதராஇன், முழத்துக்கு முழம், ஜானுக்கு ஜான், நீங்கள் அப்படியே பின்பற்றி வருவீர்கள். சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹத்தா லவ் துஹூல ஹுஜரத்துன் தப். அவர்கள் ஏதாவது ஒரு ஹுஜரா, ஏதாவது ஒரு சந்துக்குள், ஏதாவது ஒரு அறைக்குள் நுழைந்தால் நீங்களும் அப்படியே நுழைந்து விடுவீர்கள். அப்ப சஹாபாக்கள் கேட்டார்கள், காலுல் யஹூத வன் நஸாரா யா ரசூலல்லாஹ், யூதர்களை நஸாராக்களை நீங்கள் சொல்கிறீர்கள் நபி அவர்களே. கால ஃபமன்ஹும், பின்ன யார் சொல்கிறார்? அவர்களை தான் சொல்கிறார். அவர்கள் ஏதாவது இழக்கமோ இழக்க முடக்காய் செய்யும் பொழுது நீங்களும் அப்படியே செய்வீர்கள். இந்த ஹதீஸ் நமக்கு வந்து சொல்லி தருகிறது, ஏதாவது ஒரு கலாச்சாரம், மேற்கத்தினுடைய கலாச்சாரம் நம்முடைய நாட்டிலோ நம்முடைய ஊரிலோ வந்தால் அதையெல்லாம் பின்பற்ற வேண்டிய நமக்கு என்ன அவசியம்?
நமக்கென்று ஒரு ஒழுக்கங்கள் இருக்கிறது, ஒழுக்கம் இருக்கிறது, நமக்கென்று ஒரு கலாச்சாரம் இருக்கிறது, நமக்கென்று ஒரு மார்க்கம் இருக்கிறது. அதை விட்டு எவனோ ஒரு ஏதாவது ஒன்று உருவாக்கி வைத்தால் அது பின்னாடி போக வேண்டிய நமக்கு அவசியம் இல்லை. முதலில் நம்முடைய மார்க்கம் அனுமதிக்கிறது இல்லை. ஒரு சில விஷயங்களில் தான் நம்முடைய மார்க்கம் அனுமதிக்கிறது. பாக்கியெல்லாம் ஹராம் ஆக்கப்பட்டது, பாக்கியெல்லாம் ஹராமானது. அது எந்த காலத்திலும் அதையெல்லாம் செய்யக்கூடாது என்று மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி சொல்கிறது. இன்றைக்கு பெருகி வரக்கூடிய பியூட்டி பார்லர்கள், பியூட்டி பார்லர் அந்த காலத்தில ஒரு கண்ணாடியோ ஒரு சீப்பு ஒரு எண்ணெய் பவுடர் ஏதாவது ஒன்று இருக்கும், அவ்வளவுதான் அலங்கார சாதனைகள். ஆனா இன்றைக்கு பார்த்தா தெருக்கள் எல்லாம் பியூட்டிகள், ஒவ்வொரு தெருக்களில் பியூட்டி பார்லர். அந்த பியூட்டி பார்லருடைய இந்த மேஜிக்கே வேற லெவல். உள்ள போகும் பொழுது ஆள் ஒரு மாதிரி இருக்கு, வெளியில இருந்து வந்தா பெத்த மகனு அம்மா எங்கே போயிட்டாங்கன்னு தேடிக்கிட்டு இருக்குது. ஒரு கலாச்சார சீரழிவினுடைய அடையாளம் தி பியூட்டி பார்லர் எல்லாம். இன்றைக்கு நிறைய விவாதம், நிறைய தலாக்கு எல்லாம் நாம் பார்க்கிறோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் பார்க்கும்போது பொண்ணு வேற மாதிரி அழகா இருந்துச்சு, மூஞ்சி கழுத்து பிறகுதான் தெரிகிறது, இது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவாதம், நிறைய தலாக்கு எல்லாம் போய்கொண்டு இருக்கிறது. உண்மை அதுதான். ஒரு பாட்டி போய்கொண்டே இருக்குது, பின்னாடி ஒரு பொண்ணு வந்து அம்மா என்னை காப்பாத்து, ஒரு பையன் பின்னாடி ரொம்ப நேரமா சுத்திக்கிட்டே இருக்குது, ஏதாவது சொல்லி அந்த பையனுக்கு அனுப்பி விடுங்க. இந்த பாட்டி சொல்லிச்சம்மா, நீ மூஞ்சி கழுவி திரும்பி பார்த்தாலே ஓடி போறவான், ஓடி போயிடுவான், நீ எதுக்குப்பா உங்களை சப்போர்ட் பண்ணி நான் போய் திட்டணும்? அந்த அளவுக்கு வந்து சமூகம் போய்கொண்டு இருக்கிறது. அல்லாஹ் படைத்த படைப்பினுடைய அமைப்பு சரியில்லை என்று சொல்லக்கூடிய அர்த்த அர்த்தத்தில் தான் இப்படி எல்லாம் செய்ய முடியும். அல்லாஹ் அழகானவன், அவன் படைத்தது எல்லாம் அழகானதுதான். இல்லை அல்லாஹ் என்னை அழகா படைக்கவில்லை என்று சொல்லக்கூடிய அர்த்தத்தில் தான் பியூட்டி பார்லர், இன்னும் சில சிகிச்சைகள், சில ஆபரேஷன்கள் உருவத்தில் செய்யக்கூடிய செய்யக்கூடிய இந்த காலம். முதலில் நாம் பார்க்க வேண்டும், நாம் எதுக்கு அதையெல்லாம் செய்ய வேண்டும்? அதையெல்லாம் செய்தால் சரியா? ஏன் சரியில்லை? உலகம் எல்லாம் செய்யும் பொழுது, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்கள், ஆண்கள் பெண்கள், எல்லா சமுதாய மக்கள் செய்யும் பொழுது நாம் ஏன் செய்யக்கூடாது என்று சொன்னால், ஆம், நம்ம நாம் செய்யக்கூடாது. நம்முடைய மார்க்கம், நம்முடைய நபி, நம்முடைய அல்லாஹ் நமக்கு அனுமதிக்கிறது இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபிப்பானாக என்று பத்வா செய்திருக்கிறார்கள்.
நாம் பலமுறை கேள்விப்படுகிறோம், வானத்தில இருந்து இந்த சைத்தானை இந்த பூமிக்கு வீச வீசும் பொழுது அல்லாஹ்விடத்தில் வாதாடி சில விஷயங்கள் இந்த சைத்தான் பேசினான். அல்லாஹ்வாகிய நீ உன்னுடைய படைப்பு நான் உன்னுடைய மனிதர்களை நான் வழிகெடுப்பேன். وَلَآمُرَنَّهُمْ فَلَيُغَيِّرُنَّ وَلَأُضِلَّنَّهُمْ وَلَآمُرَنَّهُمْ فَلَيُغَيِّرُنَّ خَلْقَ اللَّهِ. நீ படைத்த படைப்பில் குறை கண்டுபிடித்து அந்த அமைப்பை மாற்றிக்கொள்ளக்கூடிய சில திட்டங்களை நான் அந்த மக்களுக்கு சொல்லித் தருவேன். அவர்கள் செய்வார்கள், உன்னுடைய படைப்பு மாற்றுவார்கள், கோணங்கள் மாற்றுவார்கள், உருவங்கள் மாற்றுவார்கள் என்று அல்லாஹ்விடத்தில் சவால் விட்டு வந்த அந்த சைத்தான் இன்றைக்கு அந்த மக்கள் உண்மையிலே அதையெல்லாம் செய்து கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு அல்லாஹ் படைத்த அந்த அழகான முகத்தை, அல்லாஹ் படைத்த அந்த அழகான உருவத்தை இன்றைக்கு நிறைய மாற்றங்கள் செய்யப்படுகிறது. மார்க்கத்தில் முதலில் நமக்கு அது அனுமதி இருக்கிறதா இல்லையா என்று நாம் பார்க்க வேண்டும். ஒரு சில விஷயங்கள் தான் மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. ஒரு படை பிறந்ததில் இருந்து அல்லது வாழ்நாளில் ஏதாவது ஒரு ஆபத்தில், ஏதாவது ஒரு பிரச்சனையில், ஏதாவது உடம்பில் ஏதாவது ஒரு குறை ஏற்பட்டால் அந்த குறை நீக்குவதற்காக, அல்லது பிறப்பில் இருந்து ஏதாவது ஒரு குறை இருந்தால் அந்த குறை நீக்குவதற்காக மார்க்கத்தில் அனுமதி உண்டு. உதாரணத்திற்கு ஒரு சில சகோதரருக்கு ஆறு விரல்கள் இருக்கும், அது அசிங்கமாக தெரிகிறது அவருக்கு. ஒரு விரல் நீக்கிக் கொள்ளலாம், மார்க்கத்தில் அனுமதி உண்டு. பல்வேறு சகோதரர்களுக்கு உதட்டு பிளவு ஏற்படும், அது அசிங்கமாக தெரிகிறது, மார்க்கத்தில் அனுமதி உண்டு. ஏதாவது ஒரு சிகிச்சை செய்து, ஏதாவது ஒரு ஆபரேஷன் சர்ஜரி செய்து கொண்டு அதை சரி செய்யலாம், மார்க்கத்தில் அனுமதி உண்டு. ஒரு நபித்தோழர், ரசூலுல்லாஹினுடைய நபித்தோழர் அல் ஃபுஜ்ஜா என்று ஒரு சஹாபி, அறியாமை காலத்தில் ஒரு போர்க்களத்தில் அந்த சஹாபிக்கு அவருடைய மூக்கு வெட்டப்படுகிறது, உடைக்கப்படுகிறது. அறியாமை காலத்தில் இஸ்லாத்தில் வந்து பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கேட்டார்கள், நாயகமே, நான் அறியாமை காலத்தில் ஒரு போர்க்களத்தில் என்னுடைய ஒரு என்னுடைய மூக்கு வெட்டப்பட்டது. அந்த காலத்தில் நான் ஒரு வெள்ளியால் மூக்கு தயார் செய்து மூக்கு தயார் செய்து நான் வைத்திருந்தேன். காலப்போக்கில் அந்த மூக்கு துர்நாற்றம் வீச அடித்தது. நான் இப்ப என்ன செய்ய வேண்டும் என்று ரசூலுல்லாஹ்விடம் கேட்கிறார் அந்த சஹாபி.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு அனுமதித்தார்கள். ஆண்களுக்கு தங்கம் ஹலால் இல்லைனாலும், ஆனால் இப்படி ஒரு நிர்பந்தமான நிலை இருந்தால், இப்படி ஒரு ஆபத்து இருந்தால் மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது, நீ ஒரு தங்கத்தில் ஒரு மூக்கு தயார் செய்து நீங்க வைத்துக் கொள்ளலாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு அனுமதித்தார்கள். இந்த சஹாபி வாழ்நாளில் அந்த தங்கத்தில் மூக்கு தயார் செய்து வைத்திருந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். வாழ்நாளில் ஏதாவது ஒரு குறை ஏற்பட்டால் அல்லது பிறப்பில் இருந்து ஏதாவது ஒரு குறை இருந்தால் அதை நீக்கிக் கொள்ள மார்க்கத்தில் அனுமதி உண்டு. இரண்டாவது பக்கம் இருக்கிறது, அதுதான் இன்றைக்கு ரொம்ப பயங்கரமானது. நான் அழகா இல்லை, குறை இருக்கிறது என்று தனக்குத்தானே அது சொல்லிக் கொண்டு நாமளே அது முடிவு செய்து விட்டு சில சிகிச்சைகள், பியூட்டி பார்லரில் மேக்கப் ஷேக்கப் எல்லாமே செய்து கொண்டு இருக்கிறோம். சில சில பேரை நாம் பார்க்கிறோம், மூக்கு சரியில்லை, இன்னும் கொஞ்சம் தூக்கலா இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சில சிகிச்சை செய்வாங்க, சில ஆபரேஷன் செய்வாங்க, நடந்து கொண்டு இருக்கிறது. மூக்கு இன்னும் கொஞ்சம் தூக்கலா இருந்தா நல்லா இருக்கும், அதை ஆபரேஷன் செய்து அது தூக்கிடுவாங்க. உதட்டு ரொம்ப கனமா இருக்கிறது, இன்னும் கொஞ்சம் நேசா இருந்தா அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில சிகிச்சைகள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. முஸ்லிம்கள் கூட தான் செய்து கொண்டு இருக்கிறாங்க. பற்கள் சரியில்லை, மேலப்பள்ளமாக இருக்கிறது, ஒரு வரிசையாக இல்லை, ஒரு சில பல்லு மேல இருக்கிறது, ஒரு சில பல்லு உள்ள இருக்கிறது, அது வரிசை இல்லை. பல்லுக்கு மேல பல்லு, பல்லுக்கு மேல பல்லு வைக்கும் பொழுது அது சரியாக படல. சில தைத்து கொண்டு அல்லது சில நிறைய நீங்களும் பார்த்திருக்கலாம், பேஸ்புக், இன்ஸ்டாகிராம் நிறைய ஆட் எல்லாம் வந்து கொண்டு இருக்கிறது. ஒரு கிளிப்பு வருது, அதை எல்லாமே மாட்டிக்கொண்டு இன்றைக்கு அழகா நான் இல்லை, இறைவன் என்னை அழகா படைக்கவே இல்லை என்று சொல்லக்கூடிய அர்த்தத்தில் அவையெல்லாம் இன்றைக்கு முஸ்லிம்களும் கூட செய்து கொண்டிருக்கிறார். இது எவ்வளவு பெரிய பாவம், இது எவ்வளவு பெரிய குற்றம், நாம் அறியாமை செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சொல்கிறான், லக்கத் கலக்னல் இன்சான ஃபீ அஹ்ஸனி தக்வீம், மனிதர்களுக்கு நான் அழகாய் படைத்தோம், அழகாக படைத்தோம். இல்ல அழகா இல்ல, ஆபரேஷன் செய்தா தானே அழகா என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய படைப்பு அவனுடைய மேனுபேக்சரிங் சரியில்லை என்று தானே சொல்லக்கூடிய அர்த்தம். அவன் படைத்தது சரியாக படைக்கவில்லை, அவனுடைய அவன் அரைக்குறையாக படைத்து விட்டான். ஏதாவது ஒரு குறை வைத்து அதுக்கு பிறகு குறை வைத்து அந்த உலகத்தில் அனுப்பிவிட்டான். நான் இனிமேல் தான் மெக்கானிக் இன்ஜினியரிங் செய்து கொண்டு நான் என்னுடைய அறிவு பயன்படுத்தி நான் முழுமைப்படுத்தி படுத்துகிறேன் என்று சொல்லக்கூடிய அர்த்தமாக இருக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைத்தது அழகானது, அவன் அழகாய் தான் படைத்தான். எதுக்கு நாம் அதுக்குள் போய் அதை திருத்த திருத்திக்கிற முயற்சி செய்ய வேண்டும்? நிறைய விஷயங்கள் நாம் பார்க்கிறோம். சமீப காலத்தில் வண்ண வண்ணமாக கலர்கள் பூசக்கூடிய, வண்ண வண்ணமாக அந்த தலைமுடிகள் ஆக்கி கொள்ளக்கூடிய ஒரு ஃபேஷன். சைட்ல பார்த்தா மொட்டை அடிச்சிருக்கும், தலை ஃபுல்லா அப்படியே தெரியும். ஆனா மேல பார்த்தா ஏதோ கோழியினுடைய ஒரு உருவம் மாதிரி இருக்கிறது. அது அழகா அவங்க கருத்துக்கிறாங்க, ஆனால் அது அது அசிங்கமானதுதான். ஆனா அவங்க சொல்றாங்க அது இது அழகு. மார்க்கத்தில் அது எவ்வளவு பெரிய குற்றமான விஷயம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் யூதர்களுடைய நடைமுறை, யூதர் நசாராக்களினுடைய நடைமுறை பின்பற்றி வருகிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ்வினுடைய சாபம் உண்டாகட்டும் என்று ரசூலுல்லாஹ்வினுடைய பத்துவா. ஒரு ஒரே மண்டையில பல கலர்களை பூசி அது ஒரு ஃபேஷன், அது ஒரு ஸ்டைல் என்று சொல்லி அது அழகா என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள் மக்கள். ஆனால் அது அசிங்கமானது. யார் அல்லாஹ்வினுடைய படைப்பில் மாற்றம் செய்கிறார்களோ, அல்லாஹ் எந்த நிலையில் வைக்க வேண்டும் என்று அவன் நாடுகிறார்களோ அந்த நாடத்தில் ஏதாவது ஒரு கண் குறை கண்டுபிடித்து அதை மாற்றம் செய்கிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ்வினுடைய சாபம் உண்டாகட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்தில் கூட பத்துவா செய்தார்கள். அதனால் அல்லாஹ் படைத்த படைப்பிலேயே இருக்க வேண்டும். இந்த ரோமங்கள் இருக்கிறது, இந்த புருவம், ஐப்ரோஸ் எல்லாம் சொல்லுவோம், ஐப்ரோ, இது எல்லாமே சரி செய்கிறது. முடிகள் விதவிதமாக டிசைன்ல கட்டிங் செய்வது, தாடியை கிளீன் செய்து மீசு மட்டும் வளர வளரவிட்டு அழகு பார்க்கிறது. இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா? மார்க்கத்தில் சொல்லப்படுகிறது, ஒரு நீர் குடிக்கும் பொழுது அல்லது ஏதாவது சாப்பிடும் பொழுது மீசினுடைய முடி அதுல பட்டு அந்த கவலம் உள்ள போனால் அந்த கவலம் ஹராம் ஆகிவிடும். மார்க்கத்தினுடைய ஆழமான ஒரு மசலா. மீசினுடைய முடி சாப்பிடும் பொழுது அல்லது நீர் குடிக்கும் பொழுது அந்த கிளாஸ்ல மீசு பட்டு அந்த தண்ணி குடித்தால் அந்த தண்ணி ஹராம் ஹராமாகிவிடும், இந்த கவலம் ஹராமாகிவிடும். தாடி கிளீன் செய்து விட்டு மீசில பார்த்தா நம்ம ஆளுங்க அவ்வளோ டிராக்டர் இழுக்கிற மாதிரி அந்த அளவுக்கு பலமா வச்சிருக்காங்க. அது ஆம்பளைத்தனம் தான், ஆம்பளைத்தனம். நம்முடைய மார்க்கம் இவ்வளவு அழகான செய்திகள் சொல்லி தருகிற பொழுது, இவ்வளவு அழகான ஒழுக்கங்கள், இவ்வளவு அழகான ஸ்டைல்கள் எல்லாம் சொல்லி தருகிற பொழுது எதுக்கு எவனோ ஒருத்தன் ஏதாவது ஒரு உருவாக்கி தந்தால் அது பின்னாடி போகிறோம். மார்க்கம் சொல்லுகிறது அழகானது, இந்த தாடி வைத்தால் அழகானது. உங்களுடைய முகத்தில் தாடி இருந்தால் எவ்வளவு அழகானது! இந்த உலகத்தில் மார்க்கம் சொல்வதை போல் நாம் நடந்து கொள்ள வேண்டும். இந்த மார்க்கத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள் நாம் பின்பற்றினால், மார்க்கத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள் நாம் கடைபிடித்தால் தான் அவையெல்லாம் அடைய முடியும். இந்த துனியாவில் எவனோ ஒருத்தன் எடக்கு முடக்காய் செய்யும் பொழுது, யாரோ ஏதாவது ஒரு புது கலாச்சாரம் வரும் பொழுது, ஏதாவது ஒரு புது டிசைன், புது ஸ்டைல் வரும் பொழுது அதன் பின்னால் நாம் போனால் நம்முடைய இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை சரியாக இருக்காது, மறுமையினுடைய வாழ்க்கை சரியாக இருக்காது. அதனால் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்கள், இஸ்லாத்தினுடைய ஒழுக்கங்களை பின்பற்றி வாருங்கள். அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறோம். அல்லாஹ் நம் எல்லோருக்கும் பேசுவதை விட கேட்பதை விட அதிகமாக அமல் செய்யக்கூடிய தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.